ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த அன்பர் சொன்னார், சாமி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்போனை நோண்டிக்கிட்டே பக்கத்து வீட்டு சோஃபாவில் போய் உட்காந்துட்டேன் சாமி. என்னையா ஆச்சு? அந்த அம்மா டிவி சீரியல் பார்த்துட்டே காஃபி போட்டு கொண்டு வந்து வச்சுட்டு போயிருச்சு சாமி. நல்ல வேளை ஹாலோட காஃபியோட போச்சு. இன்னொருத்தன் சாப்பிடும் பொழுது மனைவி கிட்ட, அடியே எத்தனை தடவை சொல்றது, சமைக்கும் போது செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்காத, ரசத்துல பாரு புளி இல்லை உப்பு இல்லை தண்ணி மாதிரி இருக்குடி. கிச்சன்ல இருந்து குரல், யோ எத்தனை தரம் சொல்றது, சாப்பிடும் போது வாட்ஸ்அப்பை நோண்டிக்கிட்டே திங்காதனே, நீ ஊத்தி இருக்கிற ரசம் இல்லை தண்ணி, தண்ணியை ஊத்திட்டு தின்னா தண்ணி மாதிரி தாயா இருக்கும். தனி குடும்பம் அல்ல, தனித்தனி குடும்பமாய் போய்விட்டோம்.